Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் சேர்ந்து பயங்கரமாக வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. நம்ம ரஞ்சிதா வந்து என்ன ஏற்றி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இப்போ வந்து எப்படியோ வந்து புடவை விஷயத்தில் வந்து அவளை வந்து கவுத்து விட்டீங்க, அதுவே வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சிறப்பான சம்பவமாக வந்து இருந்தது. அதே மாதிரி வந்து அவள் வந்து என்ன பிளான் போடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுங்களா ராஜிமா, அவள் வந்து என்ன நெ நினைக்கிறான்னா, நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போக போகிறோம், கோயிலில் வந்து எப்படியாச்சும் வந்து விஜய் மாமா வந்து வச்சு இது பண்ணிடணும், அவங்க ரெண்டு பேரும் வந்து நெருக்கமாயிடணும், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நெருக்கமாயிடணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து நினைப்பா போல். அதை வந்து நம்ம வந்து அந்த இதுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து நம்ம வந்து இடமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து நினைக்கிறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரிக்கிட்டையும் வந்து சொல்லி சொல்கிறாங்க, இப்போ மட்டும் என்னடி பண்ணிட்டான், இப்போ வந்து பார்த்தல நான் வந்து புடவை விஷயத்துலேயே வந்து அவளை வந்து எப்படி கவுத்தேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து அவளை வந்து அங்கேயும் வந்து வச்சு செய்வேன். இந்த புடவை விஷயம் வந்து சிறப்பாக தான் இருந்தது, ஆனால் இருந்தாலே வந்து அந்த இடத்துல வந்து கோயில் விஷயம்னு வரும்போது அவள் வந்து மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் காட்டிடுவா, தெரியும் இல்லை அவளை பற்றி, அவள் சும்மாவே கேப் கிடைச்சா வந்து போதும் ஏதாச்சும் ஒன்று வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவ. ஆனால் இப்படியெல்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது அவள் வந்து சும்மா மாஸ் டக்கர் டாப்பு டக்கர் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை பற்றி புகழ்ந்து தள்ளுறாங்க அவங்களே. ஓ, அந்தளவுக்கு வந்து மல்லி வந்து திறமையான ஆளா? ஆமாங்க, மல்லிக்கு வந்து இருக்கிற திறமைக்கு என்னன்னாலையும் வந்து பண்ணக்கூடிய ஆள் தான். ஆனால் என்ன ஒன்று, தான் விஜய் வந்து அவங்க அக்காவை வந்து நேசிக்கிறாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மல்லி வந்து எதிர்த்து பேசாமையோ இல்லை வந்து எதுவும் வந்து பண்ணாமோ வந்து இருக்காங்க. இல்லைனா வந்து அவங்கள வந்து எப்பயோ வந்து ஆஃப் பண்ணியிருக்கக்கூடிய ஆள் தான் அவங்க நம்ம மல்லி இருந்துட்டு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறு பக்கத்தில் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு எதுக்கு தான் சும்மா வந்து நம்ம விஜய் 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து காலை பிடிச்சிட்டு வந்து தொங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பேசாமல் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து போயிட்டாலே பரவாயில்ல. ம விஜய் எல்லாம் ஒரு டூப் ஒரு என்னது டியூப் லைட்டுன்னே சொல்லி சொல்லாங்க. என்ன தான் நடக்குதுன்னே ஒரு பர்சன் கூட வந்து தெரிஞ்சிக்காமல் புரிஞ்சிக்காமல் எதுக்காக வந்து மல்லியவே வந்து டார்கெட் வந்து பண்ணணும், மல்லியவே வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கணும், மல்லி வாயாலேயே வந்து நான் வந்து மக்கு ஒரு மக்கு சாம்பிராணி, எனக்கு ஏன் வந்து இப்படி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரில அப்படின்னு வந்து சொல்லி சொல்ல வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமாயிடுச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து மல்லியே வந்து சொல்லி சொல்லும்போதே வந்து நம்ம விஜய் வந்து இன்னும் வந்து அட்வான்டேஜை தான் வந்து எடுத்துக்க போகிறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவ வாயாலே வந்து வந்துருச்சு, இவ தான் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியே வந்து சொல்லி சொல்லும்போது அதுக்கப்புறம் வந்து மல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருப்பாங்க. எல்லாமே வந்து நான் தான் பண்ணேன், இந்த மரமண்டைக்கு எவ்வளோ பண்ணாலையும் வந்து புரியறதில்ல, என்ன பண்ணாலையும் வந்து புரியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வாயாலே வந்து சொல்ல வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து கொடுமை சித்திரவதை வந்து பண்ணுறாங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு தான். யார் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும். இதுக்கப்புறம் வந்து மல்லியோட ஆட்டத்தை அதை இதுக்கப்புறம் தாங்க வந்து பார்க்க போகிறீங்க, எப்படி வந்து ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கே வந்து இந்த வேலையெல்லாம் வந்து காட்டுறீங்க, இதுக்கப்புறம் கீதடி, இதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு தானே போக போகிறோம், அந்த இடத்துல வந்து சிறப்பாக வந்து, ஏன்னா வந்து வில்லேஜ் வில்லேஜ்லேருந்து தான் நான் வந்து வந்தது. இதுக்கு இது நீங்கள் வந்து சிட்டிலே இருந்த வந்து முட்டாளுங்க, நான் வந்து வில்லேஜில் இருந்த வந்து முட்டாள். வில்லேஜ் முட்டாள் வந்து எப்படி இருந்தால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறேன்டி இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பண்ணுற வரையும் பண்ணு, இங்கே எவ்வளோ பண்ணவே பண்ணு, அங்கே போய் உன்னை வந்து வச்சு செய்யலை, என்னை வந்து மல்லின்ற இந்த பேரை வந்து நான் வந்து மாற்றிக்கிட்டு ராஜேஸ்வரின்னே நானும் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. கரெக்ட் மல்லி, போடு மல்லி, இப்படி தான் வந்து நீ வந்து தைரியமாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க இந்த சீரியலில். சரி ஓகே, இந்த சீரியல் வந்து மல்லி நினைக்கிற மாதிரி வந்து ஒரு அளவுக்கு ஃபேவரட்டாக வந்து நல்லா வந்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மல்லி வந்து எங்கேயோ வந்து டாப் டக்கரில் வந்து போயிடுவாங்க அப்படின்றதுல வந்து ஆட்சேபனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம விஜய் வந்து மல்லியை வந்து புரிஞ்சுக்குவாரா புரிஞ்சிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. எனக்கு என்ன தோணுதோ அதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணி விடுறேன். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.